அனைவருக்கும் வணக்கம். Diploma in Varma massage therapy சிறப்பு பயிற்சி வகுப்பு 13/4/2025 ஞாயிற்றுக்கிழமை சென்னை அண்ணா நகரில் துவங்க உள்ளது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, National Association of Skill Development approved by MSME மூலமாக தொழில் சார்ந்த பல்வேறு பயிற்சிகளை இந்த நேஷனல் அசோசியேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் நடத்தி வருகிறது. அந்த அடிப்படையில் இந்த Varma diploma in Varma massage therapy 1 year duration course 13/4/2025 முதல் சென்னை அண்ணா நகரில் துவங்க உள்ளது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மசாஜ் எடுக்கிறது அதிகமாக வந்து வேர்ல்டு ஃபுல்லாக இந்த மசாஜ் தெரபி வந்து செயல்பட்டு வருகிறது. உடலில் வந்து தளர்வு நிலை ஏற்படுத்தி சீரான இரத்த ஓட்டம் ஏற்படுவதற்கும், உடல் சுறுசுறுப்பு தன்மையை அடைவதற்கும், மன அழுத்தத்தை நீக்குவதற்கும், தசை பிடிப்பு, தசைகள் வலிகள் நீங்குவதற்கும் இந்த மசாஜ் முறை வந்து அற்புதமாக செயல்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் எல்லா நாடுகளிலுமே பிரசித்தி பெற்றது பல்வேறு type of the massage therapy. அதில் வந்து நம்ம நாட்டுடைய பாரம்பரிய கலையான வர்ம கலையின் மூலம் அதையும் அந்த புள்ளிகளில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் தூண்டப்படுவதன் மூலம் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும், சுறுசுறுப்பு தன்மை ஏற்படுத்துவதற்கும், தசை பிடிப்பு வலிகளை நீக்குவதற்கும் அற்புதமாக பயன்படுத்தக்கூடிய இந்த மசாஜ் தெரபியை பற்றி சிறப்பு பயிற்சி. இது வந்து பார்த்தீங்கன்னா diploma in Varma massage therapy பயிற்சி வகுப்பானது சென்னை அண்ணா நகரில் துவங்க உள்ளது. 13/4/2025 ஞாயிற்றுக்கிழமை முதல் இந்த டிப்ளமா இன் வர்மா மசாஜ் தெரபியை முழுமையாக கற்று பயன்பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை, 9444641062. மேலும் சந்தேகம் விவரம் தேவைப்படுபவர் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம். 13/4/2025 முதல் diploma in Varma massage therapy பயிற்சி வகுப்பு சென்னை அண்ணா நகரில் துவங்கப்பட உள்ளது. இந்த பயிற்சியானது National Association of Skill Development மூலமாக நடத்தப்படுகிறது. பயிற்சிக்கு பின் தேர்வு எழுதி அதில் வெற்றி பெறுபவர்களுக்கு National Association of Skill Development மூலமாக diploma in Varma massage therapy சான்றிதழ் வழங்கப்படும். அனைவரும் கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சி பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். அக்குபஞ்சர் படித்தவர்கள், ரிஃப்ளெக்ஸாலஜி படித்தவர்கள் மற்றும் ஜூஜோக் படித்தவர்கள், இவர்கள் எல்லாம் அக்கு பிரஷர் படித்தவர்கள், இவர்கள் எல்லாம் இந்த மசாஜ் தெரபியை கற்றுக்கொள்வதன் மூலம் மேலும் அவர்கள் வாழ்க்கை தரம் உயர்வதற்கு அற்புதமாக இது பயன்படும். Diploma in Varma massage therapy பயிற்சியை முழுமையாக கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை, 9444641062. சேலம் மற்றும் சென்னையில் diploma in Varma massage therapy செயல்படுகிறது. சேலத்தில் வந்து 27/4/2025 ஞாயிற்றுக்கிழமை நேரடி அட்மிஷன் நடைபெறுகிறது. சேலத்திலும் பயிற்சி பெற விரும்புபவர்கள் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.